இலங்கையின் மதிலை அடைந்ததும் அனுமன் பவளமலையின் மேலிருந்து இலங்கையின் முழு அழகையும் ரசித்தான். அங்கே உள்ள மாட மாளிகைகள் எல்லாம் பொன்னாலும் ரத்தினங்களாலும் வேயப்பட்டு அவை சூரியனின் ஒளியை மிஞ்சும் வண்ணம் ஒளி பரப்பிக் கொண்டிருந்தன. அங்கு அரக்கர்கள் மகரயாழ் வாசித்துக் கொண்டிருந்தார்கள். யாழின் இசையில், அந்த யாழின் இசையில் கடலின் அலைகள் எழுப்பும் ஓசை அடங்கிவிடுமாம். அப்படி இருந்ததாம் அவர்களுடைய யாழின் இசை. அடுத்து ராவணனின் படை வலிமையை பார்த்தான் அனுமன். விற்படையை பார்த்தான். இது பெரிதாக இருக்கின்றதே என எண்ணினான். அதற்கடுத்தாக வேற்படையை பார்த்தான். இது முந்தைய விற்படையை விட பெரிது போலும் என வியந்தான். அடுத்து மற்படையை பார்த்தான். இது முந்தைய இரு படைகளைக் காட்டிலும் வலிமையாக உள்ளதே என்று எண்ணினான். விற்படை பெரிது என்கேனோ, வேற்படை மிகும் என்கேனோ, மற்படை உடைத்து என்கேனோ. ஆம், ஒவ்வொரு படையும் மற்ற படையை விட வலிமையாக இருக்கின்றதே. நான் இலங்கையிலிருந்து திரும்பிச் சென்றவுடன் எப்படி ராவணனின் படை வலிமையை சொல்லப் போகிறேனோ என எண்ணினான். இப்படி எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் நான் இலங்கை நகரினுள் செல்ல வேண்டும், எவ்வழியாகச் செல்வது என்று யோசித்தான். ஆம், பவளகிரியிலிருந்து நேர்வழியாகச் செல்வதே நல்லது என்று எண்ணிய அவன் அவ்வாறே இலங்கை நகரினுள் புகுந்தான். அவ்வாறு நுழைந்த அளவில் ஒரு பேருருவ அரக்கி, அவள் பெயர் இலங்கை மாதேவி என்பது. அவள் அனுமனை தடுத்தாள். அவள் 8 தோளால் 4 முகத்தால் உலகம் மேலும் தொட்டு பெறும் சோதிதரத்தால் சுழல் கண்ணால் முட்டி போரில் மூவுலகத்தை முதலோடும் கட்டி சீரும் காவல் வளர்த்தாள் கமையில்லாள். அவள் 8 தோள்களை உடையவள், 4 முகத்தை உடையவள். 7 உலகிலும் அவளின் மேனி ஒளி சென்று திரும்புமாம். அவள் சுழல் கண்ணை உடையவள். அவளுக்கு கோபம் என்று வந்தால் மூன்று உலகத்தவரையும் கட்டி போட்டு அன்பின்னும் சீரும் தன்மையலாம், சிறிதும் பொறுமை இல்லாதவளாம். அப்படியாப்பட்ட இலங்கை மாதேவி அனுமனிடம், நான் இவ்வளவு பெரிய உருவம் இந்த நகரை காவல் செய்து கொண்டிருக்கிறேன், என்னை மீறி நீ செல்கிறாயா? நீ ஒழுங்காக திரும்பிச் செல் என்றாள். அனுமன், நான் இந்த இலங்கை நகரை சுற்றி பார்க்க வந்துள்ளேன் என்று சொல்ல, அவள், இந்த நகர் சுற்றி பார்க்க தகுதியானது என்று எண்ணினாயா? திரிபுரத்தை எரித்த சிவபெருமான் கூட நான் காவல் செய்து கொண்டிருக்கும் போது இந்த நகரில் நுழைய அஞ்சுவான். அப்படி இருக்க இந்த நகரை நான் சுற்றி பார்க்கப் போகிறேன் என்று சொல்கிறாயே, அறிவில்லாதவனே, தகாத செயல்களை செய்தாய், திரும்பி சென்றுவிடு என்று அவள் கோபத்துடன் சொன்னாள். அனுமன், நான் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன் என்று பயமில்லாமல் சொன்னான். அரக்கி கோபத்துடன் தன் கையிலிருந்த ஆயுதங்களை எல்லாம் அனுமன் மீது எறிந்தாள். அனுமன் அந்த ஆயுதங்களை எல்லாம் பொடி பொடியாக ஆக்கினான். அரக்கி மீண்டும் கோபத்துடன் இவனின் வலிமையை ஒடுக்கியே ஆக வேண்டும் என்று எண்ணி அவள் தன்னுடைய கையால் ஓங்கி அறைய முயன்றாள். அப்படி அறைய முயன்ற அந்த கையை அனுமன் தன்னுடைய ஒரு கையால் தடுத்து அவளை மார்பில் ஓங்கி ஒரு குத்து குத்தினான். அவ்வாறு குத்தியவுடன் அந்த வலி தாங்காமல் அவள் மயங்கி கீழே விழுந்தாள். இரத்த வெள்ளத்தில் மிதந்தாள். உடனே பயந்து அனுமனிடம் மிகுந்த மரியாதையோடு, ஐயனே, நீங்கள் என்னை ஒன்றும் செய்துவிடாதீர்கள். நான் இந்த நகரை காவல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தால் உங்கள் விஷயத்தில் மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டேன். என்னை நீங்கள் கொல்லாமல் அருள் செய்வீர்கள் ஆனால் நான் உமக்கு ஓர் உண்மையைச் சொல்வேன் என்று சொல்ல அனுமன் அவளை பேச அனுமதித்தான். அவள் சொல்லலானால், என் பெயர் இலங்கை மாதேவி என்பது. நான் பிரம்மதேவரின் உத்தரவுப்படி இந்த நகரை காவல் செய்து கொண்டு வருகிறேன். அவரிடம் நான் எவ்வளவு நாள் காவல் செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அவரோ, ஒரு நாள் ஒரு வலிய குரங்கு வந்து உன்னை அடித்து வருத்தும். அந்த நாளில் உன்னுடைய காவல் பணி முடிந்துவிடும். இலங்கையும் காவலற்றதாகிவிடும். அதன் முன்னே இலங்கையும் அழியும், இலங்கையும் அழியும் என்று சொன்னார். அன்னதே முடிந்த ஐயா, அறம் வெல்லும் பாவம் தோற்கும் எனும் ஈது இயம்ப வேண்டும் தகையதோ இனி மற்ற உன்னால் உன்னியெல்லாம் முற்றும் உனக்கும் முற்றாது உண்டோ பொன்னகர் புகுதி என்னா புகழ்ந்து அவள் இறைஞ்சி போனாள். அன்று பிரம்மதேவன் சொன்னபடியே அனைத்தும் முடிந்தது. தர்மம் வெல்லும் பாவம் தோற்கும் என்ற நெறி முக்காலத்திலும் நிலைத்திருக்கக்கூடியது. அது என்றுமே மாறாதது. ஐயனே, நீங்கள் இந்த நகரில் நீங்கள் விருப்பப்படியே செல்லலாம். உங்களால் அனைத்து காரியங்களும் முற்றும், உங்களால் அனைத்து காரியங்களும் கைகூடும். உங்களால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. ஆகவே நீங்கள் இந்த பொன்னகரில் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படியே செல்லுங்கள் என்று அனுமனை வாழ்த்தி அங்கிருந்து சென்றாள் இலங்கை மாதேவி.